தோழர் வணக்கம்.
வணக்கம்.
பொள்ளாச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து வன் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் வந்து தமிழகத்தை உலுக்கி போட்டிருக்கு. இதில் வந்து பல பெற்றோர்களுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகள் உள்ள பெற்றோருக்கு அவங்க வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி பார்க்கறது?
அதாவது இந்த பிரச்சனை முதன் முதலாக வெளியே வந்தபோது கோபம் வந்து குற்றவாளிகள் மேலே இருந்தது. அப்புறம் அது தொடர்பான உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பித்த பிறகு இந்த குற்றவாளிகளை பிடிக்க வேண்டிய போலீஸ் என்ன செய்தது என்று போலீஸுக்கு எதிராக மக்களுடைய பார்வை அப்போ திரும்பியது. கூடவே நம்ம வந்து பெண் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், பெண்கள் ஏன் Facebook போகிறாங்க, பெண்கள் எதுக்கு எவனோ கூப்பிட்டான்னாக்கா அங்கே போகிறாங்க, காரில் ஏறினா ஏறிடுவாங்களா, இப்படி வழக்கம் போல் நிர்பயா வழக்கிலும் நிர்பயா பிரச்சனையிலும் இதான் நடந்தது. பெண்களுக்கான அறிவுரைகள், பெண்கள் தங்களை எப்படி பாதுகாத்து கொள்வது, இப்படி அந்த விஷயம் வந்து திசை மாறிடுச்சு. எந்த ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டாலும் ஒரு அதுக்கு பல பரிமாணங்கள் இருக்கும். இப்போ குற்றவாளி யாருன்றதோ அல்லது போலீஸ் என்ன செய்ததுன்றதோ இப்படி பல பரிமாணங்கள் இருக்குது. சமூகம் பண்பாடு எப்படி இருக்குது, இப்படி பல பரிமாணம் இருக்குது. ஆனால் அதில் எது முதன்மையானது? இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாம் பெற்றோர்கள் முதல் இந்த மொத்த சமூகமும் கவனிக்க வேண்டிய முதன்மையான பிரச்சனை எது? நான் எதை வலியுறுத்துகிறேன் அப்படின்னா, இந்த இப்போ இந்த பிரபலமான ஒரு முழக்கம் இருக்குது, மோடி சொல்லியிருக்கிறாரு Chowkidar அப்படின்னு சொல்லிட்டு, ராகுல் காந்தி அவரை Chowkidar சோறுகேன்னு சொல்லியிருக்காரு, Chowkidar திருடன்ட்டு. இப்போது காவல்காரன் திருடனாக இருக்கிறான் என்பது தான் இன்றைக்கி முக்கியமான பிரச்சனை. குற்றவாளிகள் ஏதோ ஒரு மேட்டுக்குடி பொறுக்கிகள், அவங்க இருக்கட்டும். அந்த பெண்கள் ஏமாளிகள் என்று வைத்துக்கொள்வோம், விவரம் புரியாதவர்கள் என்று வைத்துக்கொள்வோம், விட்டுருங்க. ஆனால் குற்றத்தை தடுக்க வேண்டியவர்கள், குற்றவாளிகளை பிடிக்க வேண்டியவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள்ன்றது தான் கேள்வி. அதை பற்றிய செய்திகள் இப்போ நமக்கு வந்திருக்குது. முதல் செய்தி, பாண்டியராஜன் என்ற அந்த எஸ்பி எப்படி நடந்து கொண்டார் என்பது. இதை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, நான் விளக்க வேண்டியதில்லை. நாலு பேருக்கு மேலே இல்லை, நாலு வீடியோவுக்கு மேலே இல்லை, இதில் ஆளுங்கட்சி சம்மந்தப்படலை, இப்படி வந்து அவர் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்னு நிறைய பேசியிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பாதிக்கப்பட்ட பாலியல் குற்ற வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளத்தை வெளியிடக்கூடாது என்று திருத்தமாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. அதை இவர் மீறி இருக்கிறார்.
அப்படி மீறி இருக்கிற ஒரு காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி, அவர் மேலே இந்நேரம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். என்ன நடவடிக்கை? அது ஐபிசி வந்து one sixty six A B subsection பின்னு நினைக்கிறேன். அவர் ரெண்டு வருஷம் உள்ளே வச்சுருக்கணும், இத்தனை நேரம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கணும். அந்த மாதிரி காவல்துறை உயர் அதற்கு மேல் மட்டமும் நடவடிக்கை எடுக்கலை. எந்த நீதிமன்றமும் நேர தலையிட்டு சுவமோட்டோ தலையிட்டு இது பிரைமா ஃபேசி முதல் பார்வையிலேயே தண்டிக்கத்தக்க குற்றம், இதுக்கு சாங்ஷனே தேவையில்லை சிஆர்பிசியில், அவரை வந்து கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கணும்னு எந்த நீதிமன்றமும் சொல்லலை. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போதே அடுத்து இந்த வழக்கை சிபிஐக்கு ஒப்படைத்து தமிழக அரசு ஒரு அரசாணை பிறப்பிக்குது. அந்த அரசாணையில் மீண்டும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் வந்து குறிப்பிடப்படுது. அதுக்கு உடனே உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடுங்க. அப்போது இந்த அரசாணை பிறப்பிக்கின்ற அரசுக்கு, ஹோம் செக்ரட்டரிக்கு அல்லது காவல்துறை உயரதிகாரிகளுக்கு, அதனுடைய சட்ட ஆலோசகர்களுக்கு சட்டம் தெரியாதா? உச்சநீதிமன்ற தீர்ப்பு பற்றி தெரியாதா? எப்படி அது நடக்குது? அது இப்போ தெரியாமல் நடந்த பிழையா அல்லது வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற ஒரு விஷயமா? நான் என்ன கருதுறேன், இது தெரியாமல் செய்யப்பட்ட பிழை அல்ல, வேண்டுமென்றே பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளத்தை இவர்கள் வெளியில் விடுகிறார்கள். இது இப்போ வந்து காவல்காரன் திருடன் அப்படின்னு நான் சொல்கிறது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கூற்று அல்ல. இப்போ திருநாவுக்கரசோ சபரிராசனோ அல்லது யார் அந்த குற்றவாளியோ அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஒரு பெண்ணை அரை நிர்வாணமாகவோ நிர்வாணமாகவோ படம் எடுத்து வைத்து கொண்டு, நீ எனக்கு பணம் கொடுக்கவில்லை என்றால் அல்லது நான் சொல்லுகிற இடத்துக்கு நீ போகலை அப்படின்னு சொன்னாக்க இதை நான் வெளியே விடுவேன், இப்படி மிரட்டி காரியம் சாதித்திருக்கிறார்கள். திருநாவுக்கரசோ மற்றவர்களோ என்ன செய்தார்களோ அதை தான் பாண்டியராஜன் செஞ்சுருக்காரு. அதைத்தான் இன்றைக்கி தமிழக அரசும் செஞ்சிருக்குது. எங் இந்த புகாரை நீங்கள் கொடுத்தால், எங்களுக்கு எதிராக புகார் கொடுத்தால் உங்களுடைய அடையாளத்தை வெளியே விடுவோம். இப்படி அந்த பெண்ணை நேரடியாக காவல்துறை அதிகாரிகளும் இந்த தமிழக அரசும் மிரட்டுகிறார்கள். அதனால தான் சொல்கிறேன், இப்போ பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, யார் சட்டத்தை காப்பாற்ற வேண்டியவர்கள், குற்றவாளிகளை பிடிக்க வேண்டியவர்கள் என்ற அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் முதல் பிரச்சனை. சபரிராஜனோ திருநாவுக்கரசோ இன்னொருத்தரோ ரெண்டாவது பிரச்சனை தான்
நீங்கள் சொன்னதுலேருந்தே எனக்கு ஒரு கேள்வி. இப்போது குற்றம் வந்து இப்போ நடந்ததுக்கப்புறம் எப்படி நடவடிக்கை எடுக் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் விரிவாக பேசுனீங்க. இப்போ ஒரு ஏழு ஆண்டுகளாக வந்து இந்த குற்றம் வந்து நடந்துட்டுருக்கு.
நடந்திருக்குது.
அப்போ வரைக்கும் இந்த அதிகாரத்துக்கு தெரிய தெரியவே இல்லையா?
அரசு எதுவும் செய்யலை, தெரியாமல் எப்படி இருக்கும்? இது ஒரு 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 சாதாரண மனிதன் கூட இதை நம்ப மாட்டான். நம்ம புல்வாமா தாக்குதல் வந்தபோது சமூக ஊடகங்களில் ஒரு ஒரு நகைச்சுவை வந்தது. என்னப்பா இவ்வளவு கிலோ, ஒரு முந்நூறு நானூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் ஏற்றிட்டு வந்திருக்கிறான், அதை பிடிக்க முடியல. பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு டின் பீர் கொண்டு வந்தால் பிடிச்சிடுறாங்க, இதை பிடிக்க முடியல என்று ஒரு கேள்வி. அல்லது மூணு கிலோ மாட்டுக்கறி வச்சுருந்தா சங்கிகள் போய் பிடிச்சிடுறீங்க, ஆர்டிஎக்ஸை பிடிக்க முடியலையான்னு. ஏழு ஆண்டுகளாக இப்படி ஒரு குற்றம் நடக்குது. இந்த குற்றத்தின் தன்மை என்ன? இந்த குற்றத்தின் தன்மை வந்து வெண் வெறுமனே பெண்களை மிரட்டி ஏமாற்றுவதல்ல, அந்த பெண்களிடமிருந்து பணம் வசூலிக்கிறது, மிரட்டுவது, அப்புறமா இந்த மாதிரி அவர்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவது, இதெல்லாம் வந்து நடந்திருக்குது. இது ஒரு போலீஸுக்கு தெரியாமல் நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. நான் சொல்வது ஒரு சென்ற ஆண்டில் நினைக்கிறேன், விபச்சார தடுப்பு பிரிவு போலீஸ் வந்து விபச்சார கும்பலுடன் நேர தொடர்பில் இருந்திருக்கிறார். இந்த செய்தி வந்திருக்குது. அப்போது இவர்களுடைய திருடனுக்கு திருடனை கண்டுபிடிக்க முடியல என்று ஒரு போலீஸ் சொன்னால் அதை யாரும் நம்ப மாட்டாங்க. அது மாதிரி இது தெரிந்து தான் நடந்திருக்கிறது. இதில் வந்து குற்றவாளி வந்து நேரடியாக ஆளுங்கட்சியோடு தொடர்புள்ளவர் என்பதால் இது இன்னும் விசேஷமான முக்கியத்துவம் பெறுது. இப்போ எஸ்பி வந்து சொல்கிறார் இல்லையா, இதில் ஆளுங்கட்சிக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு அவர் முந்தி கொண்டு வந்து சொல்லும் போதே அதை நம்ம புரிந்து கொள்ளலாம், இது தெரிந்தே நடந்திருக்கிறது. அதனால் ஏழு ஆண்டுகளாக இது சிஸ்டமேட்டிக்காக வந்து தெரிந்து தான் நடந்திருக்கிறது. தெரிந்து போலீஸ் இதை அனுமதித்திருக்கிறது என்பதற்கு நான் என்ன சொல்கிறது, ஏகப்பட்ட ஆதாரங்கள் சொல்லலாம். உதாரணமாக டிஜிபி வந்து குட்கா கேஸில் குற்றம் சாட்டப்பட்டவர், ஏற்கனவே இருந்த கமிஷனர் ஜார்ஜ் குட்கா கேஸில் குற்றம் சாட்டப்பட்டவர், சீஃப் செக்ரட்டரி இதுக்கு வந்து மறைப்பதற்கு உடந்தையாக இருந்தவர், ஐஜி முருகன் அப்படின்னு விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனுடைய ஐஜி, அவர் தான் எடப்பாடி பழனிசாமி மீதான ஊழல் புகார்களை விசாரிக்கின்ற பொறுப்பில் இருக்கிற அதிகாரி. அவர் வந்து அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் எஸ்பியை அவங்க மேலே பாலியல் வன்முறை செலுத்தினார் என்று அவங்க அத்தனை பேருக்கும் புகார் பண்ணி, இது ரொம்ப முக்கியம், சீஃப் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி அத்தனை பேருக்கும் புகார் கொடுத்துருக்குறாங்க, என்னை வந்து ஐஜி இப்படி பண்ணிட்டாருன்னு. எந்த நடவடிக்கையும் இல்லை. அதற்கு பிறகு அது ஊடகத்தில் வெளியே வந்த பிறகுதான் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுது. என்ன நடவடிக்கை? அந்த எஸ்பி, பெண் எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஐஜி அதே போஸ்ட்டில் இருக்கிறார். ஐஜி பேர் முருகன். நம்ம முதலமைச்சர் பழனிசாமி முருகன் தான். முருகன் மேலே இருக்கிற குற்றச்சாட்டை முருகன் விசாரிக்கிறாரு அப்படின்றது தான் கண்டிஷன். அப்போது ஏழு ஆண்டுகளாக ஏன் நடக்கலைன்னா, நீங்கள் இது மாதிரி ஆயிரம் உதாரணம் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. அதனால் இது மொத்தமுமே ஒரு குற்ற கும்பல் அதிகாரத்தில் இருப்பது. அந்த குற்ற கும்பல் அதனுடைய பார்ட்னராக இருந்து தான் இவங்க இந்த குற்றத்தை செய்திருக்கக்கூடிய இந்த சமூக விரோத சக்திகள் இந்த அதிகாரத்தில் இருக்கிற குற்றவாளிகளின் பங்காளிகளாக இருந்து செஞ்சுருக்கிறாங்க. அதனால் ஏழு ஆண்டுகளாக இது நடந்திருக்கு அப்படின்னாக்கா ஏழு வருஷமாக திருநாவுக்கரசே செஞ்சிருக்க வேண்டியதில்லை, ஏழு வருஷமாக சபரிராஜனே செஞ்சிருக்க வேண்டியதில்லை, அதுக்கு முன்னால் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து போலீஸ் வந்து மறைத்திருக்கிறது, இன்னமும் மறைத்து கொண்டிருக்கிறது. இப்போ எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க அந்த பசங்க தான் இந்த குற்றத்தில் ஈடுபட்ட இந்த பணக்கார வீட்டு பொறுக்கிகள், அவங்க பயந்துட்டு இருக்கிறாங்கன்னு இல்லை. இதில் பயந்து கொண்டிருப்பவர்கள் யாராக இருக்கும்? எப்படி நிர்மலா தேவி வழக்கில் கவர்னர் பயப்பட்டாரோ, கவர்னர் இப்படி தான் சொன்னார், எனக்கு சம்மந்தம் இல்லைன்னார். கேட்குறதுக்கு முன்னாலேயே ப்ரெஸ் மீட் வச்சார் இல்லையா? அவர் யாராவது கேட்டாங்களா ப்ரெஸ் மீட் வைக்க சொல்லி? உடனே கூப்பிட்டாரு, மதுரை யூனிவர்சிட்டி விசியை கூப்பிட்டாரு, ப்ரெஸ் மீட் வச்சார். வச்சு எங்களுக்கு இதில் சம்மந்தம் இல்லைன்னாரு. அதுக்கும் பாண்டியராஜன் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. எப்படி நிர்மலாதேவியை ஒரு ஆண்டு உள்ளே வைத்து இப்போ பெயிலில் வெளியே விட்டு ஒரு கண்டிஷன் நீங்கள் பேசக்கூடாதுன்னு, அதே தான் இப்போ இவங்களை உள்ளே வச்சுருக்கிறாங்க. இவங்க மேலே குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை என்கவுண்டரில் கூட போட்டுருவாங்க. அதனால் பிரச்சனை என்பது காவல்காரர் உடை தரித்திருப்பவர்கள் தான் திருடர்கள் என்பது தான் முக்கியமான பிரச்சனை.
இந்த குற்றத்தை இத்தனை இத்தனை ஆண்டுகளாக செஞ்சுட்டு வந்த கயவர்களையும் விட்டுட்டோம், சமூகம் விட்டுடுச்சு.
ஓகே,
இந்த குற்றத்தை பார்த்துக்கிட்டு இருந்தால் அதிகார அரசியல் அவங்களையும் விட்டாச்சு.
கூட்டத்தையும் விட்டாச்சு,
வெறுமனே இந்த இந்த கொடுமைகளை அனுபவித்த பெண்களை வந்து இப்போ வந்து ஒட்டுமொத்த சமூகமும் குறை குறை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
குற்றம் சாட்டுறாங்க. ம்
ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்தாதீங்க, வெளியில் போகாதீங்க, படிக்க போகாதீங்க, கல்லூரிக்கு போகாதீங்க அப்படின்னு சொ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது?
இது வழக்கமாக நடக்கிறது தான். இப்போது நிர்பயா பிரச்சனை வந்த போதும் கூட முதல்ல அரசாங்கத்தை குறை சொன்னாங்க, உடனே பெண்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இவன் ஏன் ராத்திரி எட்டு மணிக்கு போகிறா, இவன் ஏன் ராத்திரி எட்டு மணிக்கு போகிறான்றத பெற்றோர்கள், பொறுப்பான குடிமக்கள் மட்டும் கேட்கல, ரேப் பண்ண பசங்களும் அதான் கேட்டாங்க. அவள் யோக்கியமான பொண்ணாக இருந்தால் ராத்திரி எட்டு மணிக்கு ரோட்டில் என்ன வேலைன்னு கேட்டாங்க. அதனால் பிரச்சனை வந்து அது அப்புறம் பேசுவோம், பெண்களுடைய ஒழுக்கம் நடத்தையை பற்றி அப்புறம் பேசுவோம். ஆனால் இந்த பெற்றோர்களோ அல்லது ஒழுக்கத்தின் காவலர்களாக தங்களை கருதி கொண்டிருப்பவர்களோ யாரை பற்றி இப்போ குற்றம் சொல்லுகிறார்களோ, அந்த Facebook கை பயன்படுத்தும் பெண்கள், அந்த Twitter ஐ பயன்படுத்தும் பெண்கள், அந்த பெண்கள் மாணவிகள் மாணவர்கள் இப்போ ரோட்டில் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த பிரச்சனையில் நீதி வேண்டும்னு விடாப்பிடியாக நிற்கிறாங்க இல்லையா? அதே அது ஒரு பாசிட்டிவான விஷயம் இல்லையா? அது இந்த பிரச்சனையினுடைய ஒளிமிக்க பக்கம். Tamilnadu பூரா போராட்டம் நடந்திருக்குது. சட்டக்கல்லூரி மாணவர்கள், ப்ரொஃபஷனல் இன்ஜினியரிங் காலேஜை சேர்ந்த மாணவர்கள், இன்னும் கலைக்கல்லூரி மாணவர்கள் வேறுபாடு இல்லாமல் போராடி இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் இந்த போராட்டத்தை போலீஸ் அடக்கி இருக்குது. புதுக்கோட்டையில் ஒரு எஸ்பி வந்து மாணவனை அறையிறார். நிர்பயா கேஸில் வர்மா கமிஷன் போட்டபோது போராட்டங்கள் போராடியவர்கள் மீது வன்முறையை செலுத்திய போலீஸ் அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு வர்மா கமிஷன் ரெக்கமெண்டேஷன் இருக்குது. இப்போ அந்த புதுக்கோட்டை வீடியோ எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்தது. அந்த பையங்க என்ன பண்ணாங்க? பஸ்ஸில் கல் விட்டு எறிஞ்சாங்களா? இல்லை போலீஸை அடிக்க போனாங்களா? எதுவும் செய்யலை. சாலை மறியல் செய்தார்கள் இல்லையா? அதானே அவங்க டிமாண்ட் என்ன? அவங்க டிமாண்டு இந்த நடவடிக்கை சரியில்லை, உன்னை நம்ப முடியல, நடவடிக்கை எடுன்றது தான் டிமாண்டு.
அப்போ அவங்க சாலை மறியல் பண்ணாமல் வேறு என்ன, போலீஸ் ஸ்டேஷன் வந்து மறிக்கலாமா? சாலை மறியல் செய்தால் மக்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா அப்போ அதை சொல்லட்டும். ஏன் சாலை மறியல் பண்ணுறீங்க, போலீஸுக்கு எதிராக தானே உங்களுடைய குற்றச்சாட்டு, ஐஜி ஆஃபீஸை வந்து வரீங்க, போலீஸ் ஸ்டேஷன் வரீங்கன்னா அதை வேணால் செய்யட்டும். இந்த மாணவர்கள் மாணவிகள் நேர்மறையில் இப்படி ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. இது இது இந்த பிரச்சனையினுடைய ஒளிமிக்க பக்கம்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த மாணவ மாணவிகளை தவறான முறையில் பயிற்றுவித்தது இன்றைக்கி Facebook கும் Twitter உம் அல்ல. தமிழ் திரைப்படம், இந்தி திரைப்படம், சினிமாக்கள் என்ன செஞ்சுருக்குது, மாணவர்களை பொறுக்கிகளாக வளர்த்துருக்குது. ஒரு காதலிப்பது என்ற பெயரில் பெண்ணை வந்து ஈவ் டீசிங் பண்ணுறது, துரத்துறது, அடக்கிறது, பணிய வைக்கிறது, இணங்காத பெண்ணை மிரட்டி பணிய வைப்பது, இதெல்லாம் தான் தமிழ் திரைப்படங்கள், தமிழ் திரைப்படங்களின் கதாநாயகர்கள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பது. இதை பார்த்து பார்த்து தான் அவங்க இந்த அளவுக்கு கேவலமான நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு நி அதனுடைய உச்சகட்டம் தான் இன்றைக்கி திருநாவுக்கரசு சபரிராஜன்லாம். அப்படி ஒரு பலியாக்கப்பட்ட மாணவர்கள் மாணவிகளோடு கரம் கோர்த்து நின்று இன்றைக்கி வந்து போராட்டம் நடத்துகிறாங்கன்னா, நாளைக்கு இதே கல்லூரியில் ஒரு மாணவன் மாணவியை ஈவ் டீசிங் பண்ணால் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவன் அது தப்புன்னு சொல்லி கண்டிப்பாங்க நிச்சயமாக. ஒரு ஜனநாயகபூர்வமான உறவு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இடையில் ஏற்படுவதற்கு இந்த போராட்டங்கள் ஒரு துவக்க புள்ளியாக இருக்குது. நம்ம மெரினால ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வந்து எல்லோரும் வியந்து பாராட்டிய கொண்டாடிய ஒரு விஷயம் என்ன, இத்தனை லட்சக்கணக்கான மக்கள், இத்தனை பெண்கள் நடுராத்திரியிலெல்லாம் இருக்கிறாங்க, ஒரு போலீஸ் இல்லை. ஆனால் எந்த பெண்ணும் வந்து பயப்படலை, எந்த பெண் மீதும் எந்த அத்துமீறலும் நிகழ்த்தப்படலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொதுவான சமூகம் சார்ந்த அரசியல் சார்ந்த ஜனநாயக கோரிக்கைக்கு இப்படி எல்லா மக்களும் கலந்து போராடும்போது தான், அதன் வழியாக தான் ஒரு டெமோக்ராட்டிக் கல்ச்சர், ஜனநாயக பண்பாடு வருது. அது வந்துடக்கூடாது என்பது தான் இவருடைய கவலை. அந்த ஜனநாயக பண்பாட்டை வளர்க்கக்கூடிய மாணவர்களை தான் இப்போ வந்து ஒருவேளை இந்த போராட்டத்தில் தீவிரவாதிகள் இருப்பாங்களோன்னு கிளப்புது போலீஸ்.
இந்த போராட்ட மாணவர்கள் போராட்டத்தை ஒட்டி ஒரு கேள்வி.
சொல்லுங்கள்.
முதல்ல இந்த இஷ்யூ வந்து வெளியே வந்ததுக்கு முன்ன வந்ததுக்கு பிறகு அரசியல் கட்சிகள் தான் வந்து எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் வந்து எடுத்து சில நாட்கள் போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க.
அவங்க தான் எடுக்கிறாங்க. ம்
அதுக்கப்புறம் கைவிட்டுட்டாங்க.
ம்
அப்புறம்தான் கல்லூரி மாணவர்கள் இறங்கி போராட ஆரம்பித்தாங்க.
எஸ்.
இப்போது எந்த ஒரு பிரச்சனையிலுமே பெரும்பாலும் இந்த அரசியல் கட்சிகள் போராடுறது அப்படிங்கிற விஷயம் மறைஞ்சு போய் சிறு இயக்கங்களும் மாணவர்களும் போராட போராடிக்கிட்டு இருக்க நிலைமையை தான் நம்ம இப்போ பார்க்குறோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இது இது வந்து என்ன விதமான ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்? இதை வந்து எப்படி பாசிட்டிவாக பார்க்கலாமா?
எப்படி பார்க்குறது? கட்சிகள் இந்த மாதிரியான பொது பிரச்சனைகளில் போராடுவதில்லை என்பது ஒரு புது விஷயம் இல்லை, புது ஃபினாமினன் இல்லை. நீங்கள் தூத்துக்குடி எடுத்துங்க, நெடுவாசல் எடுத்துங்க, கதிராமங்கலம் எடுத்துங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் பல விதமான மக்கள் பிரச்சனைகளில் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு அடையாளமாக அறிக்கை விடுவது இல்லை சில அடையாள போராட்டங்கள் நடத்துவது என்பதற்கு மேலே வந்து அவங்க வர்றதில்லை. அதுக்கு காரணம் என்ன? காரணம் வந்து இந்த மொத்த இன்ஸ்டிடியூஷனோட கட்சிகள், கட்சி பிரமுகர்கள், உள்ளூர் கட்சி தலைவர்கள், இதெல்லாம் விதிவிலக்கு இல்லாமல் அநேகமாக பல கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த மாதிரி சீரழிஞ்சு போயிட்டாங்க. அவங்க மக்களோடு தொடர்புள்ளவர்களாகவோ மக்களுக்கு தொண்டாற்றுபவர்களாகவோ சேவை செய்பவர்களாகவோ இல்லை. அதிகாரத்துக்கு வருவது என்பது லஞ்சம் ஊழல் பண்ணுறது, பொது சொத்தை கொள்ளையடிப்பதற்கான ஒரு லைசன்ஸ் என்ற முறையில் தான் பல கட்சிகளோட நிலை. அதனால் இப்போது சில கட்சிகள் இதில் வந்து போராட்டம் நடத்தியிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதை தொடர்ந்து விடாப்பிடியாக கொண்டு செல்வது என்பது வந்து மக்கள் தான் செய்கிறாங்க. அது எதை காட்டுது அப்படின்னு சொன்னாக்கா, இவங்க சொல்லக்கூடிய தேர்தல் அரசியல் ஜனநாயகத்தினுடைய தோல்வியை காட்டுது. அது இவங்க வந்து பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் உண்மையில் மக்கள் பிரதிநிதிகளாக இல்லை என்பதை காட்டுது. மக்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் ஓட்டு போட்டு இவங்களை பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்துட்டதுனால இவங்க பிரதிநிதி ஆயிடுவதில்லை. யார் மக்கள் பிரச்சனைக்காக வீதியில் நின்று குரல் கொடுக்கிறார்களோ, யார் தடியடி வாங்குகிறார்களோ, யார் சிறை செல்கிறார்களோ, அவங்க தான் மக்கள் பிரதிநிதிகள். அப்படி இவர்களை மக்கள் பிரதிநிதியாக நம்ப முடியாது என்ற நிலையில்தான் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் தொடங்கி கதிராமங்கலம் ஸ்டெர்லைட்டு, இன்றைக்கு இந்த பொள்ளாச்சி பிரச்சனை வரை மக்கள் நேரடியாக களத்தில் இறங்குகிறார்கள். இது இது வந்து ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட். இந்த பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டை அரசாங்கமும் சரி, போலீஸும் சரி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கட்சிகளும் சரி, அவங்க நெகட்டிவாக பார்க்குறாங்க. அதுதான் இந்த செய்தி நான் சொன்னது. தமிழ் இந்துவில் ஸ்டெர்லைட்டு மாதிரி இது ஆகிடுமோ, போலீஸு கவலையுடன் கண்காணிக்கிறது. தினமலரில் ஒரு செய்தி, மாணவர்கள் போராட்டத்தில் மாவோயிஸ்டுகள் ஊடுருவலா, போலீஸ் வந்து உளவுத்துறை அக்கறையுடன் இதை வந்து கண்காணித்து வருகிறது. இப்போ என்ன குண்டு வச்சாங்களா யாராவது, இல்லை வேறு ஏதாவது கொளுத்துனாங்களா, எதுக்கு கவலைப்படுறாங்க? அதை அதையும் அதிலேயே எழுதுகிறாங்க. இந்த போலீஸை நம்பினா நீதி கிடைக்காது, நீதிமன்றத்தில் நீதி கிடைக்காது, கட்சிகளை நம்பினா நீதி கிடைக்காது என்று மாணவர்கள் பேசுகிறார்கள். இது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் உண்மை. அந்த உண்மையை வந்து மாவோயிஸ்டுகளோ இல்லை வேற யாரோ சொல்லி கொடுத்து தான் மக்கள் பேசணுன்ற அவசியம் இல்லை. மக்கள் தங்கள் சொந்த அனுபவத்திலிருந்து இதை பேசுகிறார்கள். இதை பேசுவதையும் போராடுவதையும் அவர்கள் கவலையோடு பார்க்கிறார்கள். கட்சிகள் நடத்துகிற போராட்டத்தை பற்றி அவர்கள் எப்பவும் கவலைப்படுவதில்லை. மக்கள் இப்படி வீதிக்கு வந்து போராடுவதை அவர்கள் கவலையோடு பார்க்கிறார்கள்.
அதை நாம் வந்து மகிழ்ச்சியோடு பார்க்க வேண்டியிருக்கு. மக்கள் இப்படி ஒரு விழிப்புணர்வுக்கு வந்து விட்டார்கள் என்பதை பாசிட்டிவாகவும், மக்கள் இந்த நிறுவனங்களை நம்பி இருந்து பயனில்லை, நாம் இதில் தலையிட்டால் ஒழிய நீதி கிடைக்காது என்ற உண்மையை புரிந்து கொண்டு விட்டார்கள் என்பதற்காக நாம் மகிழ்ச்சி அடையணும்.
இப்போ தேர்தல் வர இருக்கிற நிலையில் இந்த மாணவர்கள் போராட்டமும் நீர்த்து போக வைக்க முயற்சிகள் நடக்கலாம் இல்லையா?
ஆமாம்
ஊடகங்கள் மூலமாகவும் அரசியல் அதிகாரம் மூலமாகவும் நீர்த்து போக செய்ய செய்யலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் நீர்த்து போகிறது வந்து இப்போ ரெண்டு விதமாக செய்கிறாங்க. ஒன்று, இப்போ கோவை சட்டக்கல்லூரியில் ஒன்று நடந்திருக்குது. இந்த போராடின மாணவர்கள் மேலெலாம் கேஸை போட்டாங்க. கே வழக்கை போட்டாக்கா மாணவர்களுடைய பிரச்சனை என்ன? சட்டக்கல்லூரி மாணவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் இருந்துச்சுனாக்கா அவங்க அஞ்சு வருஷம் சட்டம் படித்து டிகிரி வாங்கிட்டு வந்தாலும் பாரில் வந்து அவங்க வழக்கறிஞராக பதிவு செய்து கொள்ள முடியாது, ஒரு என்ரோல் பண்ண முடியாது. அப்போது இது இதன் மூலமாக சட் மாணவர்கள் போராட்டத்தை குறிப்பிட்ட அளவுக்கு முடக்கியிருக்கிறாங்க, சட்டக்கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தை. அப்போ இந்த வழக்கை வாபஸ் வாங்க வேண்டும் என்று ரெண்டு நாட்களாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க மாணவர்கள் கல்லூரியிலேயே. அதுக்கப்புறம் இந்த போராட்டத்தை நிறுத்தவே முடியாது, அச்சுறுத்தி பணிய வைக்க முடியாது என்ற நிலை ஏற்பட்ட பிறகுதான் சரி நாங்கள் வழக்கை வாபஸ் வாங்குகிறோம் என்று அரசாங்கம் பின்வாங்கியிருக்குது. இப்போ இந்த போராட்டத்தை ஒன்று வழக்கு போட்டு அச்சுறுத்தி பணிய வைப்பது என்பது ஒரு முறை. ரெண்டாவது முறை என்ன அப்படின்னா, நாங்கள் பார்த்துக்கிறோம் மாணவர்களே, நீங்கள் ஒன்றும் மெனக்கிடாதீங்க, சட்டம் இயற்றுகிறோம், நாங்கள் அப்படி பார்த்துக்கிறோம் இப்படி பார்த்துக்கிறோம், இப்படி கட்சிகள் வந்து இவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் ஒரு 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 குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே. அது நடக்குமா என்பதை பற்றி தான் நம்ம பரிசீலிக்கணும். இப்போது நிர்பயா பிரச்சனைக்கு பிறகு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் எந்த பாலியல் வன்முறையாவது தடுத்திருக்கிறதா, அல்லது வர்மா கமிஷனும் இந்த சட்டங்களுக்கு பிறகு பாலியல் வன்முறை குறைந்திருக்கிறதா அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லைன்றது தான் அதுக்கு விடை அதுக்கு விடை. அப்போது எங்கே இதை தடுக்க முடியும் என்று சொன்னால், எங்கே மக்களால் இதை நேரடியாக களத்தில் இறங்கி தடுக்க முடியுமோ அங்கே மட்டும்தான் இதை தடுக்க முடியும். அப்போது மக்களுடைய இந்த பங்கேற்பை, மாணவர்களுடைய இந்த பங்கேற்பை தடுத்து நிறுத்தி சட்டம் இயற்றி நாங்கள் தடுத்து விடுகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் என்ன நடக்குதுன்னாக்கா, போலீஸின் கரங்கள் வலுப்படுத்தப்படுது. ஒரு சட்டம் போட்டாக்கா அந்த சட்டம் யாருக்கு அதிகாரம் தருது? லா என்ஃபோர்ஸிங் ஏஜென்சி யார்? போலீஸ். இப்போ இப்போ இதுக்கு பொள்ளாச்சிக்கு ஒரு சட்டம் போட்டாக்கா திரும்ப அது போலீஸுக்கு அதிகாரம் கொடுக்கும். போலீஸ் யார்? போலீஸ் தான் பாண்டியராஜன், போலீஸ் தான் டிஎஸ்பி ஜெயராமன், போலீஸ் தான் நம்முடைய கமிஷனர் ஜார்ஜ். இவங்களுக்கு அதிகாரம் கொடுப்பதன் மூலமாக எப்படி குற்றம் தடுக்கப்படும்? அதனால் இதை நீர்த்து போக வைப்பது என்பதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், சட்டம் இயற்றுகிறோம் என்பதன் மூலம் அவர்கள் செய்ய முயற்சிக்கிறார்கள்.
நாம் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. இதில் மக்களுக்கு, பாதிக்கப்படும் மக்களுக்கு அல்லது உண்மையாக இதில் போராடுபவர்களுக்கு எங்கே அதிகாரம் இருக்குது, நாம் இதை தடுக்கின்ற அதிகாரத்தை பெறும் போராட்ட வடிவம் என்ன, அதற்கான முறை என்னன்றதை தான் நம்ம சிந்திக்கணும். இப்போ இதை நான் சொல்வது வந்து கொஞ்சம் கற்பனையாக தெரியலாம். ஆனால் நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எடுத்து பாருங்களேன். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அவங்க வந்து இவ்வளோ பயப்படுவதற்கு என்ன காரணம்? வன்முறையே நடக்கலை. கடைசியில் போலீஸ் நடத்திய தீ வைப்பு வன்முறை தான். அதில் இந்த அரசு, நீதிமன்றம் உள்ளிட்ட எல்லோரும் பயப்பட்ட விஷயம் என்னன்னாக்கா, சுப்ரீம் கோர்ட்டு ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிடுது. அதை ஒத்துக்க முடியாது, தடை விதித்தது. அரசாங்கத்தால் சட்டம் இயற்ற முடியல. ஆனால் இந்த போராட்டத்துக்கு பிறகு இந்த போராட்டத்துக்கு பணிந்து அரசு ஒரு சட்டம் இயற்ற வேண்டிய கட்டாயம் வந்தது. அதில் நீதிமன்றம் இதில் இனிமேல் தலையிட்டாக்க ஒரு சமூக கொந்தளிப்பு ஏற்படும் என்று நீதிமன்றம் தலையிடாமல் பின்வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதாவது மக்களுடைய விருப்பத்துக்கும் அதிகாரத்துக்கும் இந்த அதிகார நிறுவனங்கள், சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் நீதிமன்றமும் கட்சிகளும் பணிய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அது இன்னொரு முறை ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு தான் இதை நீர்த்து போக வைக்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க.